Hi everybody, நான் Coolie படத்தை பார்த்து விட்டேன். 1000 கோடி கன்ஃபார்ம். நடிகர் சந்தீப் கிஷன் அதிரடி வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்ப அதிரடியா Coolie படத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்குறாங்க. சன் பிக்சர் தயாரிக்கிறாங்க. இசை பாத்தீங்கன்னா அனிருத் மிரட்டுறாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட இன்னும் நிறைய ஸ்டார்ஸ் எல்லாம் மின்றாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். யார் யார் அப்படின்றதும் உங்களுக்கு மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும். நாகார்ஜுனா, அமீர்கான், சத்யராஜ் அவர்கள், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், பூஜா ஹெக்டே, இந்த மாதிரி நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் இணைஞ்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மேக்சிமம் அவருடைய போர்ஷன்லாம் முடிச்சுட்டு இப்போ அபுதாபி போயிட்டு வந்திருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். இந்த படத்துடைய சிக்கிடு வைப் பார்த்தீங்கன்னா வைரலாகி இருந்து இப்போ வரைக்கும் அந்த அதிர்வுல இருந்து யாருமே இல்லை. அப்படி அற்புதமா இசையமைச்சிருந்தாரு அனிருத் அவர்கள். பேக்ரவுண்ட் ஸ்கோரா இருக்கட்டும் சும்மா தெறிக்க விட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சிங்கிள் தான் தலைவருடைய ஓப்பனிங் சாங் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழ் சினிமா வரலாற்றிலே இந்த சாங் சாதனை படைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவ்வளோ அற்புதமா வந்திருக்குதான். ஒரு ஒரு அப்டேட்டும் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு விண்ணை முட்டியிருக்கு, எல்லாருக்கும் தெரியும். படத்துடைய பிசினஸ் படு ஜோரா போயிட்டு இருக்கு. சன் பிக்சர் ஆல்ரெடி ஹாப்பி அப்படின்ற தகவல் வந்தவண்ணம் இருக்கு. இந்த நிலையில தான் நடிகர் சந்தீப் கிஷன் நான் இந்த படத்தை பார்த்துட்டேன், 1000 கோடி கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. அந்த வீடியோ இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. இது உங்களுக்காக.
తప్పకుండా వస్తుంది మీకు. నెక్స్ట్ నేను కూలీలో ఇంచుమించు 45 నిమిషాలు చూశాను.
ఉన్నా అన్నాను.
లేదు లేదు లేదు, నా సినిమాలో నేను.
அங்க தெலுங்குல ஏதோ ஒரு பேட்டியில கேக்குறாங்க அந்த கொஸ்டின், Coolie படம் 1000 கோடி அச்சீவ் பண்ணுமா அப்படின்னு கேக்குறாங்க. அவர் உடனே கொஞ்சம் கூட அவர் யோசிக்கல, கண்டிப்பா இது 1000 கோடி வசூல் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரு 45 நிமிஷம் இந்த படத்தை பார்த்திருக்காரு, அவ்வளோ அற்புதமா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிக்க விட்டுருக்காரு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே சும்மா மிரட்டுருவாரு. இதுல நிறைய ஸ்டார்ஸ் வேற மின்னுறாங்க. கண்டிப்பா ஒரு பெரிய பிஸ்னஸ் தான். ஏன்னா இங்க நார்த் இந்தியாவில் அமீர்கான் இருக்காரு, இங்க தெலுங்குல பாத்தீங்கன்னா நாகார்ஜுனா இருக்காரு, அங்க கர்நாடகாவில் பாத்தீங்கன்னா உபேந்திரா இருக்காரு. தமிழ் கேரளாலாம் பிரச்சனை இல்லை, தலைவர் இருக்காரு. அது இல்லாம நிறைய கேரளா ஆக்டர்லாம் நடிச்சிருக்காங்க. எது எப்படியோ இந்த படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பை எகிர விட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிஸ்னஸ்ல வந்து பட்டை கிளப்பிட்டு இருக்கு. அப்புறம் என்னங்க இது 1000 கோடி ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தானே, என்னங்க நீங்க, நான் என்ன சொல்றேன்னா படம் பார்க்காம நம்ம சொல்லிக்கிட்டோம், இது மக்களும் சொல்றாங்க தான், எல்லாரும் சொல்றாங்க தான். ஆனா ஒருத்தர் படம் பார்த்துட்டு சொல்றாரு. அதாவது நிறைய கோல்டு காயின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா படம் பார்க்காமயே அவங்க அடிச்சு விடுவாங்க நிறைய பேர். ஆனா இவர் படம் பார்த்துருக்காருல்ல, அதனால இந்த தகவலை நம்ம பகிர்ந்துக்கிறோம், அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு அப்டேட்டு கூட, ஓடிடி முன்னாடி வந்து ஆல்ரெடி ஒரு நிறுவனம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்ல, ஆனா இப்போ இல்லை. ஏன்னா இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு இன்னும் எகிர விட்டுருக்கு அப்படின்றதுக்காக இப்போ அதிக ரேட்டுக்கு போட்டி போட்டு இருக்காங்களாம். நீயா நானா அப்படின்னு இழுபறியில இருக்குதான். அமேசானா இல்ல நெட்ஃபிளிக்ஸா, ரெண்டு பேரும் பயங்கரமான போட்டி. நீ வாங்கிட்ட அப்புறம் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்னு கடும் போட்டியில இருக்காங்களாம். அதனால சன் பிக்சர் விலையை கூட்டி விட்டாங்க. இதுதானே பிஸ்னஸ் மைண்ட். அப்புறம் அவர் தலைவர் கூட எடுத்துக்கின போட்டோவையும் இணைச்சிருக்காரு. இதை இணைச்சிரு பாருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூலி படத்துல நான் வந்து 45 நிமிஷம் படம் பார்த்தேன், அவ்வளோ அற்புதமா இருக்கு. இந்த படம் 100% இல்லை 200% 1000 கோடி அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, அவங்க கேட்குறாங்க ஒரு கேள்வி, நீங்கள் இந்த படத்தில் இருக்கீங்களா அப்படின்னு. இல்லை, நான் இந்த படத்தில் இல்லை, ஆனால் இந்த படத்தை நான் பார்த்தேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு லோகேஷ் கனகராஜ் ஃப்ரெண்டு, அதனால் நான் போயிட்டு பார்த்தேன். அவ்வளோ அற்புதமாக வந்திருக்கு. இந்த படம் கண்டிப்பாக 1000 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணும் அப்படின்ற அருமையான அப்டேட் வெளியாகிருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஏப்ரல் மேல வெளியாகிறதா ஒரு பேச்சு இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொன்று ஆகஸ்ட் மாதம் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் சன் பிக்சர் அதிரடியாக அறிவிப்பாங்க. வெயிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ ஆல்ரெடி தலைவருடைய போர்ஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போது கூலி பட ஷூட்டிங் முடிய போகுது கம்ப்ளீட்டாக. இன்னும் கொஞ்ச நாளில் நமக்கு எல்லாமே தெரிய வந்துடும். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள் தான் 1000 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. இப்போ லேட்டாக சொன்னதுனால யாரோ அதை ஏற்றுக்க மாட்றாங்க. கலைப்புலி தான் அவர்கள் சொல்லியிருந்தாரு, கபாலி படம் 1000 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணிச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் 2.0 தலைவருடைய படம் தான் 950 கோடி அப்படின்னு சொன்னாங்க. ஜெயிலர் படம் 100 ஆண்டு கால சினிமா வரலாற்றிலேயே வசூல் மழையை குவிச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லுங்க, தேட்டர் உரிமையாளர்களே ட்வீட் போட்டாங்க. ஆனால் அந்த படம் 750 கோடியார முடிச்சிட்டாங்க. ஏன் இப்படி புல் ஸ்டாப் வைக்கிறாங்கன்னு தெரியல. கண்டிப்பா 1000 கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கோம். மற்ற நடிகர்கள்லாம் 100 கோடி வசூல் பண்ணாலும் 500 கோடி 600 கோடின்னு அப்படி படம் சொல்றாங்க. ஆனா தலைவருடைய படத்துக்கு மட்டும் பாத்தீங்கன்னா எவ்வளவு வசூல் பண்ணுதோ அதுல பாதியை தான் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு தெரியல. சரி, எது எப்படியோ பார்ப்போம். கூலி படத்துல எப்படி தலைவர் மிரட்டி இருக்க போறாரு அப்படின்னு பாக்குறதுக்கு ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பா இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படம் பெரிய பிசினஸ் பண்ண போறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த படத்துக்கு ஓடிடியில எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த படம் வந்தா மட்டும் போதும், அதாவது இந்த 4 வாரம் 8 வாரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இதெல்லாம் கிடையாது. அதனால இந்தியில எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா எல்லா திரையரங்குகளையும் வெளியாகும். கண்டிப்பா அதுல அமீர்கான் இருக்காரு, அவங்களுடைய ரசிகர்லாம் கொண்டாடுவாங்க, தலைவருடைய ரசிகரும் கொண்டாடுவாங்க. சும்மா தெறிக்க விட போது எந்த மாதிரி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.